அனைவருக்கும் வணக்கம். நான் Astro DhanaDharma YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா கோவில் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருச்சி வயலூருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அல்லித்துறை கிராமம், அங்கே சரவணபுரங்கிற இடத்துல வந்து வழிவிடு விநாயகர் மற்றும் வராகி அம்மன் அதுங்களை சிறப்பை பற்றி இப்போதைக்கு நம்ம அந்த கோயிலோட சிறப்பு அம்சத்தை நம்ம பேசுகிறோம். அது பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து நிறைய அவங்கவுங்க தேவைகள்லாம் நிறைய நிவர்த்தி ஆகிருக்கு, அவங்களோட கஷ்டங்கள்லாம் குறைஞ்சிருக்கு. அதோட விவரங்களை வந்து அந்த கோயில் பூசாரி அவர்கள்ட்ட நம்ம விசாரணை கேட்டுவோம். ரொம்ப நன்றி ஐயா. இந்த விசாரணை
அல்லித்துறை வரந்தரும் வராகி அம்மன் கோயிலுடைய அம்சங்களை பற்றி இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான். இது என்னென்னா, இந்த சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து தான் இது அடிக்கல் நட்டு நிறுவனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இது வந்து முழுமையடைஞ்சு அம்பாள் வந்து இங்கே ஸ்தாபிதம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா மக்களுடைய வேண்டுதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவங்க கேட்கக்கூடிய வேண்டுதல்கள் பூரா நாங்கள் பரிகாரம் இதெல்லாம் செயல்படுத்தி செஞ்சு ஒவ்வொன்றா நாங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த அம்பாளுடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிள்ளை பிள்ளை பேர், மகப்பேறு, நிலம் பிரச்ச நிலம் சார்ந்த பிரச்சனைகள், மற்ற பரிகாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே என்ன வேணுமோ அதனால அகல் விளக்கு மூலியமாக விளக்கு போடுறது மூலியமாகவே அந்த பரிகாரத்தை நாங்கள் செயல்படுத்திட்டு வரோம். மாசத்துல வந்து பஞ்சமி திதி வந்து ரெண்டு இது வருதுங்க, ரெண்டு திதி வருது. ஒன்று வந்து ப வளர்பிறையில் வருது, தேய்பிறையில் வருது. ரெண்டுமே இங்கே சிறப்பாக வந்து செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். சிறப்பான முறையில் எங்கள் மகளிர்கள் வந்து இங்கே வந்து அவங்களுடைய தமிழில் தான் வந்து ப படிக்கிறது. லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இதெல்லாம் வந்து சிறப்பாக படித்து அவங்க வந்து அதன் மூலியமாக தமிழில் தான் வழிபாடுகளை இங்கே வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இங்கே அதுக்கு தனியாக மகளிர்கள் வந்து இங்கே நிறையா வந்து அதுக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அன்னதானமும் பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் செய்கிறது. அந்த மகளிர்கள் மூலியமாக தான் செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். மிகப்பெரிய அன்னதானமாக பஞ்சமி தேதியில் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியில் வந்து அகஸ்தியருக்கு வந்து இங்கே வந்து சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இது அமாவாசை தலங்களில் வந்து சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாரம் செவ்வாய் வெள்ளி வந்து மிகப்பெரிய அளவில் இங்கே பூஜைகள் நட நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஒவ்வொருவரும் அவங்க அவங்க பிரச்சனைகள் என்னன்னு வந்து எங்ககிட்ட செயல்படுத்தி கொடுக்கும்போது அதை அதை வந்து எந்த எங்கள் மூலமே எந்த அளவுக்கு நிவர்த்தி பண்ண முடியுமோ அதை செயல் அதை வந்து நாங்கள் வந்து அம்பாள்கிட்ட வந்து ஒப்படைச்சு அதை செயல்படுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரங்களில் வந்து என்ன அவங்க வேண்டுதல் இருக்கோ அதை எழுதி இது பண்ணாங்கன்னா தொண்ணூறு நாட்கள் அதுக்குள்ளே அதுக்கு உண்டான ஒரு அவங்களுக்கு வேண்டுதல் வந்து செயல்பாட்டுக்கு வந்துடுது. அதன் மூலியமா வந்து என்னென்ன செய்யணுமோ அவங்க வந்து மக்கள் வந்து இங்கே கோயிலுக்கு வந்து நிறைய செஞ்சிருக்காங்க. இந்த இதெல்லாம் போட்டது பூராமே அவங்களுடைய செயல்பாடு தான், மக்களுடைய இது மூலமாக தான் இதை வந்து செயல்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். சாதாரண சின்ன ஒரு கோயிலாக உருவானது இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து விருட்சகமாக வந்து இது ஆலயம் இதாக இருக்குது. மேன்மேலும் இதை வந்து இன்னும் சிறப்பாகி உங்கள் யூடியூப் சேனல் மூலியமா அதை வந்து இன்னும் வெளிப்படுத்தி கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை.
இந்த சப்த கன்னிமார்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த சப்த கன்னிமார்கள்ல இப்போ அடிஷ்னலாக மூணு இதெல்லாம் சேர்த்துருக்கீங்க கொண்டிருக்கீங்க.
ஆமாம், இதை வந்து எங்களுக்கு தாயினுடைய உத்தரவு கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே ஏற்கனவே வந்து இங்கே அம்பாள் பிரதானம் பண்ணியாச்சு.
ம் ம்
கோசத்தில் வந்து மகேஸ்வரி, வைஷ்ணவி, பிரம்மி இவங்களை வச்சிருக்கோம் நம்ம. அது போக இன்னும் மூணு பேர் வந்து கௌமாரி, சாமுண்டீஸ்வரி, இந்திராணி இவங்களையும் வந்து இங்கே செயல்படணும்.
ம்
இங்கே வந்து ராகுஸ்தலம் இங்கே எல்லாமே பரிகாரத்துக்கு உண்டான இதாக தான் வச்சிருக்கோம். பா பா யோகா ஆஞ்சநேயர் வச்சிருக்கோம், இங்கே பால ஆஞ்சநேயர் வச்சிருக்கோம்.
ம்
இந்த ஆஞ்சநேயருடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிழமையிலையும் அவங்க அவங்க சார்ந்த பிரச்சனைகள் என்ன, இப்போ நிலம் சார்ந்த பிரச்சனைகள்னா செவ்வாய்க்கிழமைக்கு இருபத்தி ஒரு வெத்திலை மாலை கட்டி இங்கே போட்டு அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணி இது பண்ணுறோம். சனிக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சிக்கு எல்லாமே இருபத்தி ஒரு வெத்திலை மாலை தான் இங்கே இவங்களை போட்டு இது பண்ணுறோம். இது தொண்ணூறு நாட்களுக்குள்ள அவங்களுக்கு உண்டான ஒரு பலனை கொடு. புதன்கிழமைக்கு வந்து கல்வி சார்ந்தது இருபத்தி ஒரு வெற்றிலை மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு போட்டு வழிபாடு இது பண்ணிடுறோம்.
ம்
அவங்க கல்வி சார்ந்த இதில் இந்த டீச்சர்ஸ் பண்ணி இந்த மாரி இதெல்லாம் போகணும்னு ப்ரைவேட்லையா இல்லை இதுலையோ போகணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களே வந்து இதில் வேண்டுதல் வைக்கிறாங்க. வியாழக்கிழமைக்கு வந்து குருமார்கள் சார்ந்த இதுக்கு இது பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க.
சரிங்க.
வெள்ளிக்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மார்த்தமாக நிம்மதியைக்காக இல்லைங்கிற போது அவங்க வந்து அவங்க வந்து இங்கே விளக்கு போட்டு பண்ணுறாங்க. அதுபோல் இங்கே வந்து பஞ்சமி தேதி பஞ்சமி தேதிக்கு வந்து தேங்காயில் வந்து இழுப்பு நிலை போட சொல்லிடுவேன் நான்.
ம்
நல்ல நிலை போடுறது இருக்குது, இழுப்பு நிலை போடுறது இருக்குது, தேங்காய் நிலை போடுறது. ஏன்னா அவங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணெய்கள்லாம் நான் அவங்கள போட சொல்கிறது. இழுப்பு நிலை போடுறது உடம்பு நோய்வாய்ப்பட்டு வராங்கன்னா அவங்க இழுப்பு நிலை போட சொல்லுவோம். அந்த இதை இழுக்கக்கூடிய அந்த நோயை இழுக்கக்கூடிய பவர் தான் இந்த எண்ணெய்க்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் நெய் தீபம் ஏற்றுறதுனுடைய பவர் வந்து ஒரு இழுப்பு எண்ணெய்க்கு தீபத்துக்கு உண்டுங்க. அந்த அளவுக்கு ஒரு இது இருக்குது இது இருக்குது. அதனால அதை மெயினாக சில பிரச்சனை ரொம்ப கிரிட்டிக்கலான பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு பூரா இழுப்பு எண்ணெயில தான் செய்ய சொல்லுவேன் நான். எல்லாமே வந்து விளக்குகள் மூலியமாக தான் நான் அவங்களுக்கு பரிகாரம் கொடுப்பேன். எளிய பரிகாரமாக தான் இங்கே அவங்க கிட்ட சொல்றது. நிறையா வராங்க, அவங்கவுங்க பிரச்சனையை செயல்படுத்தி கொடுக்குறாங்க. அம்பாள் இருக்காங்க, ஆய் இருக்காங்க, அவங்க எல்லாமே செயல்படுத்தி கொடுக்குறாங்க. நாங்கள் அதில் ஒரு துடுப்பு தான் அதில்.
சரிங்க.
மற்றபடி அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து பக்க பலமாக வந்து இங்கே சரவணபுரம் மக்கள், சுற்று வட்டார மக்கள், என்னுடைய நிறைய சரவணபுரம் மக்கள் வந்து இதுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பங்கெடுத்திருக்காங்க, அதை எடுத்திருக்காங்க. அதே வெளி வட்டார மக்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரச்சனை இதெல்லாம் ஒரு தாயினுடைய பக்கத்தில் இருக்க கிராமங்கள் சார்ந்து உள்ளவங்க வந்து நிறையா வேண்டுதலுக்கு இது இந்த மேளம். அப்புறம் இது வந்து ஒருத்தர் கட்டி கொடுத்துருக்காரு, ஒரு இன்ஜினியரு. இப்படி ஒவ்வொருனும் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் சரியானதுக்கு வந்து செயல்படுத்தி கொடுக்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு உண்மையிலுமே. இதை இந்த பணி செய்யறது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய இதாக இருக்குது. அதுபோல் மக்களுக்கு வந்து கயிறு வந்து மந்திரிச்சு நான் போட்டுருவேன். அதுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இது பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா எல்லா மக்களுக்கும் அது வந்து எளிமையாக செய்யக்கூடியதை நம்மளுடைய தொண்டா இருக்கட்டுமே நான் செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் சில கிரிட்டிக்கலான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கு பரிகாரம் பண்ணி செஞ்சு கொடுப்பேன் நான்.
சரிங்கய்யா. இப்போ மிக முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த என்னென்ன ஒரு திருமண தடை இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் எந்தெந்த இதுக்கு வந்து அந்த கோயிலுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நிவர்த்திங்கிறது பொதுவாக.
அம்பாள்கிட்ட ஆ இருக்கு. அவங்க பஞ்சமியில தான் மேக்சிமம் நான் எல்லாத்தையுமே கொண்டு வரதுங்க.
சரிங்க சரி சரி
அவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வர சொல்லிடுவேன். பதினெட்டு விரலி மஞ்சள் வந்து கட்டி கொண்டு வந்து அம்பாளுக்கு சாத்த சொல்லி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணி அவங்களுடைய ஜாதகமும் ஒரு இதை எடுத்துட சொல்லிடுவேன். எடுத்து அதை அம்பாள்கிட்ட வச்சிருவேன். மூணு நாள் இங்கே இருக்கு அம்பாள்கிட்ட, அப்புறம் எடுத்து அங்கே கட்டிடுவாங்க. இது மேக்சிமம் எடுத்துக்கிட்டா ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே அவங்களுக்கு அது உண்டான அறிகுறிகள் எங்களுக்கு காதுக்கு செவிக்கு வந்துருங்க. வேற இதாகிடுச்சிங்கன்ட்டு சில ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுறது இருக்கும். நிறைய ஒரு ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து அது வந்து எங்களுக்கு காதுக்கு வந்துடும். மேலும் இதாகிடும். அதுக்கப்புறம் வந்து தேய்பிரையில வந்து தான் இது இந்த பஞ்சமியில வந்து அந்த அவங்களுடைய பிரச்சனைகள் சொல்கிறாங்க. நிறைவேறின பின்னாடி வளர்பிறையில வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அது செய்ய என்ன செய்யணும்னு சொல்லுவோம்னா அது செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க மக்கள். இது ஒரு பெரிய இதுக்கு கட்டுறது வந்து இந்த மரத்தில் இந்த இதில் வந்து மாரியாயி சாமி தான் இருக்கிறது எங்களுக்கு ஒரு முழு இது. அதனால் இந்த இதில் தான் கட்டிடுறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேர் உள்ளவங்களுக்கும் சின்ன எளிமையானதான் ஒரு சின்ன மண் கிருஷ்ணர் பொம்மை வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதுக்கு பதினெட்டு விரல். பதினெட்டுங்கிறது இதுதான் பெருக்கு தான், ஒரு நிலைக்கு அடுத்த நிலை அப்படிங்கிறது தான் அந்த பதினெட்டு. அதனால பதினெட்டு விரலி மஞ்சள் கட்டி அம்பாளுக்கு சாத்தி அன்னைக்கு ஒரு தேங்காய் பழம் உடைச்சி அர்ச்சனை பண்ணி அவங்க மடியில் வச்சு தான் தீப பூஜையே நடக்குங்க. அவங்க தான் அதை பார்த்து அந்த இடத்துல அவங்க கையாலே கட்டிட சொல்லி ஒரு தேங்காய் பழம் உடைச்சி அர்ச்சனை பண்ண சொல்லுவேன். இதான் பண்ணுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வந்து முழுமை அடைஞ்சிருக்குங்க இது வரைக்கும். அது தொண்ணூறு நாள் தான் நான் ஒரு கணக்கு ஆய் சொல்ல சொன்ன அம்பாள் சொல்ல சொன்னதை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இது பண்ணது இதுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு வந்து மகளிர் வந்து எனக்கு நிறையா அந்த இடத்துல நான் சொல்லியே.
சரி. மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடந்துட்டு இருக்குங்க ஐயா.
ஆ ஆமாம், இது இதுங்கிறதால இந்த அம்பாளுகளுக்கு மூணு பேர் இப்போ ஸ்தாபனம் பண்ணி மூணு பேர் வந்து கௌமாரி அம்மன், சாமுண்டீஸ்வரி, இந்திராணி தாய்.
ம். அவங்க மூணு பேர் பேர் என்னங்க ஐயா? ம் ம் அவங்க
இவங்களுக்கு வந்து இப்போ இருபத்தி ஒரு நாள் ஆறு மண்டலமாக வச்சுருக்கேங்க நான்.
சரிங்க.
வச்சு இப்போ இந்த நவராத்திரி முடிவு நாளில் அது கரெக்டாக முடியுது. அன்னைக்கு வந்து பகலில் வந்து அதுக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணி அன்னைக்கு விடையாத்தி பண்ணுறோம், சிறப்பு பண்ணி விடையாத்தி பண்ணுறோங்க.
சிறப்பு பூஜைகள்.
பண்ணி நாலு மணி கொண்டு வராங்க.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அந்த கோயிலுக்கு வர்றதுனால எல்லா இடையூறும் ஓரளவு சில மக்களுக்கு எல்லாத்துக்கும் சரியாகும் நல்லபடியாக.
ஒரு இதாகுது மக்களுக்கு. அவங்க வந்து சந்தோஷமா போகிறாங்க இங்கே நிம்மதியாக. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு இதை நாங்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்போம். சின்ன சின்னதாக பண்ணிடுவோம். வந்தால் மக்கள் யாரும் இதோட போகக்கூடாது, இந்த வயிற்றுல போட்டுட்டு தான் போகணும். அந்த இது வந்து இந்த தாய் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு கொடுப்பனே நினைக்கிறேன்.
சரிங்க
அது செய்யறதுக்கு எந்த நேரம் கூப்பிட்டாலும் அந்த மகளிர் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போறாங்க.
சரி
அதுக்குரிய அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் இந்த இடத்துல.
சரி
அதை நீங்க இந்த பதிவுல வந்து இதை மெயினா எனக்கு இது பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மிக்க நன்றியா. இன்ன வரலும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை நிறைய சொல்லி மிக்க நன்றியா.
நன்றிங்க, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் ரொம்ப இந்த கோவில் சம்மந்தப்பட்டதை வந்து மிக சிறப்பாக ஒவ்வொரு இதையும் ஐயாட்ட கேட்டு சொல்லியிருக்கேன். மேலும் பார்த்தீங்கன்னா திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதாவது ஏதாவது ஒரு சின்ன செய்வனை கோளாறு இந்த மாதிரி விஷயங்கள்லையும் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் இங்கே வந்து வழிபடலாம்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.